அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நமது வாழ்வில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இன்னும் நாம் நினைத்த காரியத்தில் நமக்கு வெற்றியையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவினுடைய சிறப்புகள் நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. ஆனால் இந்த சூறாவை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அல்லாஹ் தஆலா நிச்சயமாக வெற்றியை தருவான். ஏன்னா வெற்றிக்கும் இந்த சூறாவுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அந்த வெற்றி என்ன, நம்ம இந்த சூறாவை எப்படி நியத்து வைக்கணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த சூறா என்ன அப்படின்னு சொன்னால் அதுதான் சூரா அன்ஃபால். இந்த சூறாவை பற்றி நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா ஒரு வாக்குறுதியையும் நமக்கு கொடுத்துருக்கிறான். அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இந்த சூறா திருக்குரான்ல 8வது சூறாவாக இருக்குது. இதில் 75 வசனங்கள் இருக்குது. இந்த சூறா ஒரு மதீனா சூறா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூறாவில் பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்கிறான். அதில் மிக முக்கியமானது வெற்றி. இந்த சூறா ஏன் வெற்றிக்கு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால், பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்தில் இறக்கப்பட்ட ஒரு சூறா. இந்த சூறாவுக்கு இன்னொரு பெயர் சூரா பத்ர் அப்படின்னும் அழைக்கப்படுது. அதனால் இந்த சூறாவை நம்ம நியத்து வச்சு ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால், பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி வெற்றியை கொடுத்தானோ அதே போல் நமக்கும் வெற்றியை தருவான். அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருந்தாங்க. ஏன்னா குறைஷிகள் ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. ஆனால் சஹாபாக்கள் 313 நபர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு சின்ன கூட்டம் ஒரு பெரிய கூட்டத்தை தோற்கடிச்சது. அதே போலதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது, மலையளவு பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு சின்ன கையளவு தான் இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வலுப்படுத்திக்கணும். நீங்கள் அந்த மலை போல பிரச்சனையை எதிர்கொள்ளணும். உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சவாலை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னா, தினமும் ஒரு முறை தொடர்ந்து 14 நாட்கள் இந்த சூறாவை 14 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். அல்லாஹ் நீங்கள் நியத்து வச்சு பாருங்க, இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காது, இது எனக்கு சாத்தியமே இல்லை, இதில் எனக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு நீங்கள் கைவிட்ட அந்த ஒரு தேவையை கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தருவான். இந்த 14 நாட்கள் முடிவதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். நிறைய விஷயங்கள்ல அல்லாஹ் தஆலா உதவிகளை கொடுப்பான். அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை ஒரு தேவைக்காக நீங்கள் ஓத ஆரம்பித்தாலும் உங்களை சுற்றி நிறைய தேவைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த சூறாவின் பரக்கத் கொண்டு அது உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு மரியாதை, அன்பு, பாசம், கண்ணியம் எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இன்னும் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் அதிகமான ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எனவே எல்லாமே உங்களுக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த சூறாவை நியத்து வைங்க. அது மட்டும் இல்லை, கூட உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இதை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நம்ப முடியாத ஆச்சரியங்களை நீங்கள் ஒரு 2 நாளில் நீங்கள் பார்க்க முடியும்.
என்ன அப்படின்னா, இந்த சூறாவுக்கும் பத்ர் சஹாபாக்களுக்கும் நிறைய நெருக்கம் இருக்கு இல்லையா? இதில் அல்லாஹ் தஆலா ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கா இல்லையா? இந்த சூறாவில் என்ன வாக்குறுதி அப்படின்னா, 1000 வானவர்களை கொண்டு நான் உங்களுக்கு உதவி செய்வேன், உங்களுக்கு வெற்றியை கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறான் இல்லையா? அதே போல தான் அல்லாஹ் தஆலா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினான். கண்டிப்பாக பத்ர் சஹாபாக்களுக்கு கிடைத்த அந்த ஒரு வெற்றியை போல அல்லாஹ் தஆலா நமக்கும் தருவான். அப்போது இந்த சூறாவுக்கும் பத்ர் சஹாபாக்களுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அப்போ இதோட சேர்த்து இந்த சூறாவை நீங்கள் தினமும் ஒரு முறை ஓதுங்க. அதோட பத்ர் சஹாபாக்களுடைய 313 பெயரையும் நீங்கள் தினமும் ஒரு முறை ஓதிட்டு வாங்க. இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் ஓதிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை ஒழுவோடு தான் நீங்கள் ஓதணும். ஏன்னா பத்ர் சஹாபாக்களோட பேரை நம்ம வந்து உச்சரிக்கும் போது நம்ம ரொம்ப ரொம்ப தூய்மையான நிலையில தான் இருக்கணும். பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. ஏன்னா இது ஒரு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை நீங்கள் தினமும் இந்த சூறாவை ஓதும்போது தினமும் நீங்கள் ஒவ்வொரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை அதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்ர் சஹாபாக்களுடைய 313 பெயரை உங்களுடைய கைப்பட நீங்கள் அரபியில் எழுதினாலும் சரி, தமிழில் எழுதினாலும் சரி, நீங்கள் ஒரு முறை ஒரு நல்ல தூய்மையான ஒரு பேப்பரில் நீங்கள் இதை எழுதி ஒரு பத்திரமான ஒரு இடத்துல உங்களுடைய வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கடைகளில் வச்சாலும் சரி, அந்த இடத்திற்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். உங்களுடைய வீட்டில் வச்சாலும் அந்த இடத்திற்கு அல்லாஹ் பரக்கத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்துவான். ஏன்னா பத்ர் சஹாபாக்களுடைய பெயர் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டானாம். அங்கே பாதுகாப்பு கொடுப்பானாம், அங்கே நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பானாம். எனவே உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் இதை எழுதி வச்சுக்கோங்க. எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவையும் பத்ரு சஹாபாக்களுடைய பெயரையும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா பத்ரு சஹாபாக்களுடைய பெயரை கையில் எடுத்து ஓத தொடங்குறவங்களுடைய வாழ்க்கை முன்னேறிக்கொண்டே தான் வருது. நிறைய பேர் அது எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்களும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பரக்கத் கொண்டாவது அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை கபூலாக்கட்டும். அதனால தான் பத்ரு சஹாபாக்களுடைய பெயரையும் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபில் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம கிதாபில் மிக முக்கியமான அம்சங்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போட்டிருக்கோம். சாதாரணமாக எதையுமே நம்ம போட்டுடல. ஒவ்வொன்றுமே சக்தி மிகுந்தது, ஒவ்வொன்றுமே வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை கொண்டு வரக்கூடியது, நிறைய பரக்கத்துக்களை கொண்டு வரக்கூடியது, நிறைய சிரமங்களை லேசாக்கக்கூடியது. இந்த கிதாப் எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா செழிப்பை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த கிதாபை ஆர்டர் பண்ணுங்க, வாங்கி அதன்படி நீங்கள் அமல் செய்யுங்க. வெறும் 10 நாட்கள் இந்த கிதாபில் இருக்கக்கூடியதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே போதும், உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரும் செல்வ செழிப்பை, ஒரு பெரும் நிம்மதியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை நீங்கள் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். உங்களோட உள்ளம் ராகத்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். முன்னாடியே வாங்கினவங்க அதன்படி அமல் செய்யுங்க. இன்னும் இந்த கிதாப் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை இப்போவே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கிதாப் அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். இந்த கிதாபுக்காக நீங்கள் நிறைய கிதாபுகள் வாங்கணும். அனைத்தையுமே ஒரு 10 கிதாபை சேர்த்து நாங்கள் ஒன்றாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி அதன்படி நீங்கள் அமல் செய்யுங்க. அது மட்டுமல்ல, கட்டாயம் இதை வாங்கி மற்றவர்களுக்கும் சதக்காவாக நீங்கள் கொடுங்க. அதனுடைய நன்மையின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய கஷ்டத்தை லேசாக்குவான், உங்களுடைய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா நம்ம எப்பவுமே பணம், ஒரு உணவு அப்படின்னு தர்மம் கொடுக்கறத விடவும் ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தர்மம் கொடுத்தோம் அப்படின்னா அதனுடைய பரக்கத் இந்த உலகத்தோட மட்டும் முடியாது, கண்டிப்பாக மறு உலகத்திற்கும் உங்களுக்கு சேர்த்து வரும். அந்த கிதாப் உள்ள காலமெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நன்மைகளை எழுதி கொண்டே இருப்பான். எனவே இந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் இந்த ரெண்டுமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை வாங்கி நீங்கள் சதக்காவாக கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஆர்டர் பண்ணீங்க, நிறைய பேருக்கு போய் சேர்ந்தாச்சு, நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வர்றீங்க. மேலும் ஆர்டர் பண்ணவங்களே திரும்ப திரும்ப எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இது வரைக்கும் நாங்கள் வாங்கலை, இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை இப்போவே புக் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.